ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதில் ஒரு முதல் விஷயமே வந்து பார்க்கும்போது, நேற்று ஜும்மா தினமாக இருந்தனால வெஸ்ட் பேங்க்கில் அக்ஸாவில் தொழுகைக்காக நிறைய பேர் போயிருக்காங்க. அங்கே வந்து அவர்களெல்லாம் கலைக்கிறதுக்காக நிறைய வேலைகளில் வந்து இஸ்ரேல் ஈடுபட்டிருக்காங்க. முக்கியமாக வந்து இரண்டு பேர்த்துக்கு மேலே துப்பாக்கி சூடு நடத்தினதில் இரண்டு பேர் அந்த இடத்துலையே சம்பவ இடத்துலையே வந்து உயிரிழந்திருக்காங்க. அக்ஸாவுக்கு தொழுகைக்கு ஜும்மா நேரத்தில் போனவங்களில் ரெண்டு பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பான ஒரு விஷயமாக நேற்று வந்து மாறி இருந்திருக்குது. அது மட்டும் கிடையாது, அங்கே மற்றவங்க எல்லாத்தையுமே அடித்து விரட்டி கைதி பண்ணி காவல் நிலையத்துக்கெலாம் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ரொம்ப ஒரு அராஜகமான வேலையை தான் பண்ணிகிட்ருக்காங்க. இது வாரம் வாரம் பண்ணிகிட்ருக்காங்க. அதுலேயும் நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்கள மட்டும்தான் தொழுகைக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இது எல்லா வாரமும் நடந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தைரியமாக தொழுக போகிறாங்கன்னா எந்த அளவுக்கு அவர்களும் வந்து அந்த சுதந்திரத்துக்காக போராடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபத்தாஹ் அமைப்பு ஒன்று தான் இந்த மக்களை கூட புரிந்து கொள்ளாமல் அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுத்து இஸ்ரேல் வந்து அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை விரட்டினாலும் சரி, அடித்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை துன்புறுத்தினாலும் சரி, அதற்கு வந்து ஃபத்தாஹ் அமைப்பு வந்து ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. இதே காசாக்குள்ளே பார்த்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய போராளிகள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மூணு பேருமே எல்லாருமே ஒரே கோட்டில் இருக்காங்க. எல்லாருமே சுதந்திரம் வேணும், இஸ்ரேலை வந்து துரத்தணும் தான் நினைக்கிறாங்களோ தவிர யாரும் யாரையும் குத்தம் சொல்லிக்கிறது இல்லை. போராளிகள்னால தான் நாங்கள் கஷ்டப்படுறோம்னு சொல்லிட்டு காசா மக்கள் ஒரு நாளும் சொன்னதில்லை. ஆனால் இந்த வெஸ்ட் பேங்க்கில் மட்டும் இஸ்ரேல் இத்தனை அத்துமீறல் பண்ணாலும் சரி, அதை வந்து பொதுமக்கள் எதிர்த்து நிற்கிறாங்க, போராளிகள் எதிர்த்து நிற்கிறாங்க, எவ்வளவோ கஷ்டத்தை வாங்கிட்டு இருக்காங்க. பொதுமக்களை வந்து துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க, கைதி பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க, எந்த உரிமைகளையும் கொடுக்காம அவங்கள விரட்டி விடுறாங்க. இத்தனையும் அந்த பொதுமக்கள் பொறுத்துக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய போராளிகளும் இஸ்ரேலை எதிர்த்து சண்டை போடுறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. அதனால பாலஸ்தீனமாகவே இருந்தாலும் சரி, வெஸ்ட் பேங்க்ல போரே இல்லாமல் கூட இஸ்ரேலுடைய கைதான் அங்கே ஓங்கி இருக்குது. அதனுடைய வெளிப்பாடாக தான் தொடர்ந்து இந்த மாதிரியான அக்கிரமங்கள் நடந்துட்டு இருக்கு. இது வந்து வெஸ்ட் பேங்க்லேருந்து வந்த செய்தி. அப்படியே நம்ம அங்கிருந்து வந்தோம்னா இப்போ காசாக்குள்ளே நடந்திருக்குன்னு பார்க்கும்போது நேற்று மறுபடியும் வந்து இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க, நாங்கள் வந்து பேச்சுவார்த்தையை வந்து எஜிப்டுடைய கைரோலேருந்து நாங்கள் வந்து கத்தாருக்கு மாற்றுறோம்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு வேறு பொழப்பே இல்லை, எப்போ பார்த்தாலும் இங்கிருந்து அங்கே மாற்றுறது, அங்கிருந்து இங்கே மாற்றுறதுன்னு சொல்லிட்டு மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்கன்னா தனியாக வந்து இஸ்ரேலிருந்து ஒரு சமாதான குழுவை வந்து அமைச்சு வச்சுருக்காங்க. இந்த அமைச்சு வச்ச குழு என்ன பேசுவாங்கன்னா, அப்படியே ஆறாம் மரம் மாதக்கணக்காக இழுத்து இழுத்து பேசி ஒரு மாதம் வந்து சமாதானம் சமாதானம்னு சொல்லியே போயிடும். மக்கள்லாம் வந்து சரி சமாதானம் பேசுகிறாங்க, சமாதானம் வந்துடும்னு சொல்லிட்டு நம்பியே ஏமாந்துருவாங்க. அந்த மாதிரி தான் நேற்று வந்து பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிருக்கு. கத்தார்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பேச்சுவார்த்தை ரொம்ப ஸ்லோவாக போகுது, எதுவுமே வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லை. அதே நேரத்தில் இந்த தடவை காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள் ஒரு நல்ல விஷயத்தை முன் வச்சுருக்காங்க.
வழக்கமாக அவங்க ரெண்டு விஷயத்த சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த ரெண்டு விஷயத்தை இஸ்ரேல் வந்து ஏற்றுக்காமல் இருந்தாங்க. அது என்ன ரெண்டு விஷயம்னா, ஒன்று, உடனே உங்கள் படைகளை ஒட்டு மொத்தமாக நீங்கள் வெளியேறணும், அதுக்கப்புறம் எங்களுக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு உட்பட்ட அத்தனை இடத்தையும் பாலஸ்தீனமாக நீங்கள் கொடுக்கணும். இது ரெண்டு தான் வந்து அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து ஒத்துக்காமல் இருந்துச்சு. என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நாங்கள் வந்து ஒட்டுக்காலாம் வந்து போர் நிறுத்தணும், வெளியே போக மாட்டோம், போரே நின்னாலும் சரி நீங்கள் பிணைக்கைதிகள்லாம் கொடுத்துருங்க, கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு சில வருஷங்கள் இருப்பாங்க, இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வெளியே வருவோம், உடனே நாங்கள் வெளியே வந்துட்டோம்னா மறுபடியும் நீங்கள் அடிப்பீங்கன்னு சொல்லிட்டு காசால இருக்கக்கூடிய போராளிகள் மேலே குற்றத்தை போட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அதுக்கு தான் வந்து காசால இருக்கவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போர் நின்னாலும் வெளியே போக மாட்டேன்னு தானே சொல்கிறீங்க, அப்போ ஒரு நிபந்தனையை நாங்கள் மாற்றுறோம்னு சொல்லிட்டு நீங்கள் போர் நின்னாலும் வெளியே போக மாட்டீங்க, காசாக்குள்ளே தான் இருப்பீங்க அப்படின்ட்டு இருந்தால் உங்கள் இராணுவத்தை சேர்ந்தவங்க எத்தனையோ பேர் எங்கள்கிட்ட பிணை கைதிகளாக இருக்காங்க, அந்த பிணை கைதிகளை நாங்கள் விட மாட்டோம், பொதுமக்களை விட்டுறோம், ஆனால் வந்து பிணை கைதிகளாக இராணுவத்திலிருந்து சண்டைக்கு வந்து அவங்கள நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அவங்க யார் எத்தனை பேர் அப்படின்னு லிஸ்ட்டையும் சொல்ல மாட்டோம், நாங்கள் அவங்கள விடவும் மாட்டோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நிபந்தனையில் இவங்க மாற்றிருக்காங்க. நாங்கள் வெளியே போன்னு சொல்கிறோம், நீங்கள் வந்து போர் நின்னாலும் எங்களுடைய படைகளை வெளியே எடுக்க மாட்டோம்னு இஸ்ரேல் சொன்னால், அப்போ நாங்கள் வந்து நீங்கள் படையை எடுக்கிற வரையும் நீங்கள் பொதுமக்களை வேணால் பிணைக்கைதியாக இருக்கவங்கள நாங்கள் விட்டுறோம், நீங்கள் வாங்கிக்கோங்க, ஆனால் இராணுவத்தில் இருக்கிறவங்கள நாங்கள் விட மாட்டோம், எப்போ இராணுவம் வெளியே போதோ அப்போ தான் விடுவோம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி வந்து நிபந்தனை மாற்றிருக்காங்க. இதுக்கு வந்து இஸ்ரேல் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது தெரியல. எப்படி இருந்தாலும் பேசுகிற வரையும் பேசிட்டு கடைசியாக என்ன பண்ணுவாங்க, மறுக்கு தான் செய்கிறாங்க. இதை தான் நம்ம ஒன்றரை வருஷமாக பார்த்துட்ருக்கோம். இப்போ இப்போ பேச்சுவார்த்தையில் அப்படி ஒரு மாற்றம் வந்திருக்கு. இது இல்லாமல் என்ன நடந்திருக்குன்னு பார்க்கும்போது, இஸ்ரேல்லையே இருக்கக்கூடிய அங்கே பிரேக்கிங் the silence அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்துடைய ஒரு இயக்கம், அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அமைப்பு அவங்க ஒரு ஆய்வறிக்கையை வந்து இன்னைக்கு சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இஸ்ரேல் இராணுவம் வந்து ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணியிருக்காங்க, அதுவும் இஸ்ரேல் இராணுவம் தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும், இத்தனை பேர்த்த காசால இவங்க அழிச்சதுக்கு காரணமே இவங்களுடைய யுக்திகள் சரியில்லை, இவங்கள இடத்துல புத்தியே இல்லை, முதல்ல இவங்க ஏஐ டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அங்கே தாக்குதல் நடத்திட்டாங்க, ஏஐ வந்து நிறைய தவறுகள் பண்ணிருச்சு, மிஷினை வச்சு அவங்க தாக்குதல் நடத்தினது தான் அங்கே இத்தனாயிரம் பேர் நாற்பத்தையாயிரம் பேர் இறந்துருக்காங்க, இந்த உலகத்தில் எத்தனையோ இடத்துல போர் நடந்திருக்கு, அப்போ கூட இந்த மாதிரி ஒரு அழிவை எந்த இடத்துலையுமே வந்து சந்தித்ததே இல்லை, அப்போ இத்தனைக்கும் காரணம் யாருன்னா இந்த நாச காரியத்துக்கு நெத்தன்யா தான் பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்குள்ளேயே இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்த ஒரு அமைப்பே இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கே தெரியும் காசால நடக்கிறதெல்லாம் நியாயமான காரியமே கிடையாது, அத்துமீறலான காரியம்னு சொல்லி இத்தனை பொதுமக்கள்லாம் எந்த நாட்டிலையுமே வந்து கொல்லப்பட்டதில்லை, அகதிகள் ஆவாங்க, எல்லா உரிமைகளையும் இழப்பாங்கங்கிறது நடக்கிறக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த மாதிரி வர ஒரு நிலைமை வந்து லூசுத்தனமாக இந்த நெத்தனியாக தான் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது தான் எந்த யுக்தியும் இல்லை, மண்டையில் புத்தியும் இல்லைங்கிற அளவுக்கு வந்து அவங்களுடைய அமைப்பே வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம நேற்று கூட ஒரு செய்தி பார்த்துருப்போம், இஸ்ரேலுக்குள்ளேயே இருக்கக்கூடிய இன்னொரு அமைப்பு அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா காசாக்காக குரல் கொடுத்துருந்தாங்க, இன்னைக்கு இவங்க குரல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்களை அங்கே இருக்கிறவங்களே சொல்லும் போது அங்கே இருக்கக்கூடிய யூதர்கள் நம்புறதுக்கு ஒரு காரணமாக போயிடும். நம்ம என்னதான் வெளியிருந்து சொன்னாலும் இஸ்ரேலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களே காசால் நடக்கக்கூடிய அநியாயத்தை பற்றி சொல்லும் போது அது ரொம்பவே வந்து அந்த மக்களுக்கு நடுவில் ஆமாம் நம்ம கவர்மெண்ட் தான் தப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு உணர்வு கொடுக்கும். அப்படி இல்லாட்டினா அவங்கள பொறுத்தளவுக்கு அந்த மக்களை பொறுத்தளவுக்கு நம்ம பிணை கைதி வந்தால் போதும், காசால எத்தனை பேர் செத்தா நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருப்பாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த அவங்களுடைய அமைப்பே சொல்லியிருக்கு. அதுலேயும் வந்து கமால் ரத்வான் மருத்துவமனையிலிருந்து ஒரு டாக்டரை பிடிச்சிட்டு போனாங்க. அவர் என்ன ஆனாருன்னு கூட தெரியாமல் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ இஸ்ரேல் இருக்கக்கூடிய ஹியூமன் ரைட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க கேஸ்லாம் போட்டு அவங்க என்ன ஆனாங்கன்னு நீங்கள் சொல்லணும்னு கேட்டதுக்காக இப்போது இஸ்ரேல் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அவர் வந்து நாங்கள் தடுப்பு காவலில் வச்சுருக்கோம், அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டு இருந்தார், அந்த மாதிரியான காரியங்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க, பத்தாவதுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய போராளிகளுக்கு இவர் தான் இவர் தான் தலைவராக இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டியிருக்காங்க. அவர் வந்து மருத்துவராக இருந்து எத்தனையோ விஷயத்தை சாதிச்சுட்டு இருக்காரு. இது பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்து ஒன்றரை வருஷமாக அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு தேவையான எல்லா உதவியும் எந்த ஒரு காசுமே வாங்காம தான் அவங்களாம் செஞ்சுட்டு இருக்காங்க. யார்கிட்டையும் அங்கே காசெல்லாம் இல்லை, காசே வாங்காம தான் அவங்களாம் செஞ்சுட்ருக்காங்க. அதை வந்து பயங்கரவாத தாக்குதல் பயங்கரவாத செயல்னு சொன்னால் அதை சொல்லக்கூடிய இஸ்ரேல் எப்படிப்பட்டவங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவருக்கும் வந்து தலைவர்களுக்கும் கனெக்ஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் போராளிகள் தொடர்ந்து சொல்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய டாக்டரு, இன்ஜினியரு, சயின்டிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு யார் கூட எங்களுக்கு தொடர்பு இல்லை, அவங்க வேற நாங்கள் வேற அப்படிங்கிறதை அவர்கள் மறுத்துக்கிட்டே வராங்க. ஆனால் இந்த மாதிரி தடுப்பு காவலில் வச்சுருக்கவங்கள என்ன கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு கூட நம்ம சொல்லவே முடியாது. கரண்ட் ஷாக் கொடுப்பாங்க, மன ரீதியாக உடல் ரீதியாக நிறைய துன்புறுத்தலுக்கு கொண்டு போகக்கூடியவங்களை வந்து தடுப்பு காவலில் தான் வைப்பாங்க. அப்படி ஒரு வேலையை தான் வந்து செஞ்சுருக்காங்க. ஏற்கனவே அவருடைய காலில் அடிபட்டு நடக்க முடியாமலாம் கஷ்டப்பட்டார் இஸ்ரேலுடைய தாக்குதலில். இப்போ மறுபடியும் வந்து இப்படி ஒரு நிலைமை அவருக்கு ஏற்பட்டிருக்கு. அடுத்து அப்படியே வந்து எர்டோகானை பற்றி பார்த்துடலாம். நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், துருக்கி என்ன பண்ணியிருக்காங்க, எர்டோகான் அவர்கள் வந்து ஒரு பேரணி நடத்தியிருக்காங்க பாலஸ்தீன மக்களுக்காக அப்படின்ட்டு. அது வந்து அவங்களுடைய ஆட்சி அதிகாரத்துக்காக வந்து மக்களை ஏமாத்துறதுக்காகத்தான் அந்த பேரணியை நடத்தியிருக்காங்க. அதில் இப்போ வந்து எர்டோகான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்லா கவனிச்சு பாருங்கள், இந்த உலகத்திலேயே முதல் முதல்ல நாங்கள் தான் வந்து என்ன பண்ணோம்னா இஸ்ரேலோடு இருக்கக்கூடிய உறவை துண்டிச்சோம், ஒட்டுமொத்தமாக நாங்கள் துண்டிச்சு தான் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படிங்கிறது மக்களுக்கே தெரியும். நிறைய வேலைகளை வந்து திருட்டுத்தனமாக வந்து இஸ்ரேலுக்கு உதவியாக செய்து கொண்டு இருந்துட்டு இப்படி ஒரு வார்த்தையை வந்து தைரியமாக எர்டோகான் அவர்கள் வந்து மேடையில் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பாலஸ்தீன மக்களுக்காக எந்த விஷயத்தை வேணால் நாங்கள் செய்வோம், என்ன முடிவை வேணால் நாங்கள் எடுக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு எர்டோகான் அவர்கள் சொல்கிறாங்க. அவரிடத்துல இல்லாத படையாக, அவங்கள்ட்ட இல்லாத ஃபெசிலிட்டியாக எத்தனையோ விஷயங்களை அவங்க வச்சுருக்காங்க. இருந்தாலும் பாலஸ்தீன விஷயத்தில் எந்த ஒரு உதவியும் பண்ணாமல் நான் என்ன வேணால் செய்வேன்னு சொல்லிட்டு வாயில் மட்டும் சொல்லி என்ன பிரயோஜனம்? இப்படி ஒரு விஷயத்த சும்மா மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்காக அதையும் வந்து அவர் பெனாத்தி வச்சிருக்காரு. இதெல்லாம் இல்லாமல் கடைசியாக வந்து ஏமன் ஏமன் தான் வந்து பார்த்தா பாலஸ்தீன மக்களுக்காக எவ்வளோ பாடுபடுறாங்கன்னு தெரியும். நேற்றும் வந்து இரண்டு ஹைப்பர்சோனிக் ஏவுகணை, அது இல்லாமல் ஒரு ட்ரோன் அட்டாக், மொத்தமாக மூணு அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஹைப்பர்சோனிக்குமே இலக்கை வந்து அடைஞ்சு இஸ்ரேலில் வந்து பல இடங்களில் வந்து தீ பிடிச்சிருக்கு. முக்கியமாக பவர் ஸ்டேஷனில் தான் இவங்க தாக்கியிருக்காங்க. அந்த இடம் வந்து பற்றி எரியக்கூடிய காட்சிகள்லாம் வந்திருக்கு. இதில் என்ன ஒரு விஷயம்னா, தாடு வந்து வச்சுருக்காங்க. அதாவது அமெரிக்காவுடைய தாடை வந்து இப்போ தான் இன்ஸ்டால்லாம் பண்ணி இயக்கறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. எப்போனா ஏமன் தொடர்ச்சியாக இப்போ பத்து நாளாக அடிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு இத்தனை நாளாக தாடு இருந்தோ அதை யூஸ் பண்ணாமல் இருந்திருக்காங்க. இப்போ வந்து ஏமனுடைய ஹைப்பர்சோனிக்கை தடுக்கிறதுக்காக தாடு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் தாடு வந்து போயும் கூட அதை தடுக்க முடியல. என்ன சொல்கிறாங்கன்னா, ஹைப்பர்சோனிக் அப்படிங்கிறது ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வருது, குறைந்த நிமிடத்தில் வந்து சேரக்கூடியதாக இருக்குன்னா அதோடைய ஸ்பீடை யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதனால தாட் சிஸ்டமே இருந்தாலும் ஃபெயில் தான் ஆகும். அதனால தான் தாட் சிஸ்டம்லேருந்து ஏவுகணை வந்தும் கூட அதனால வந்து ஹைப்பர்சோனிக்கை அழிக்க முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. தாட் சிஸ்டத்துக்கே இதாகுதுன்னா அது இல்லாமல் இஸ்ரேலில் வந்து ஏரோ சிஸ்டம்னு வச்சுருக்காங்க, அதுவும் பிரயோஜனம் இல்லை. அதுக்கப்புறம் அதுக்கு கீழே வந்து பார்க்கும்போது இந்த அயன் டோமில் டம்மி டோம் ஆகி பல வருஷமாச்சு. அப்போ இவங்களுடைய எந்த ஒரு வான்பரப்பு சாதனங்களும் ஹைப்பர்சோனிக்கே தடுக்கக்கூடியதாக இல்லை. அதுவும் தாட்லாம் வந்து உலகத்திலேயே வச்சு நம்பர் ஒன் டெக்னாலஜி தாடு தான். இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ்லேயே எது பெஸ்ட்டுன்னு கேட்டால் இதை மட்டும்தான் சொல்லுவாங்க, அமெரிக்காவுடைய தாடு தான். அது மொத்தமாக இருக்கிறதே வந்து ரெண்டு தான். அதில் ஒன்றை கொண்டு வந்து இஸ்ரேலில் நிறுத்தி வச்சாங்க. இருந்தும் கூட அது தோல்வி தான் தழுவி இருக்குது. அதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் இஸ்ரேலுக்குள்ளே இல்லை. இதெல்லாம் தான் அங்கேருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.